ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவில் நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை பிரதோஷம் அன்று அபிஷேகத்திற்கு இந்த பொருட்களில் ஏதாவது ஒரு பொருளையாவது வாங்கி கொடுங்கள், கஷ்டங்கள் அனைத்தும் கரைந்து போகும். ஆமாங்க, நான் நிறைய பொருட்கள் சொல்றேன். அதில் உங்களால் முடிந்த பொருட்களை நாளைய தினம் சிவன் கோவிலுக்கு வாங்கி கொடுங்க. கண்டிப்பா உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளும் தீரும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. சரிங்க, இப்போ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனேக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ என்னென்ன பொருட்கள் வாங்கி கொடுத்தா நம்மளுக்கு என்னென்ன நன்மைகள் நடக்கும் அப்படிங்கிறத ஒரு சில பொருட்களை உங்ககிட்ட சொல்கிறேன். இதில் உங்களுக்கு என்ன பொருட்கள் வாங்கி கொடுக்க முடியுமோ, இல்லை எனக்கு இந்த கஷ்டம் நிறைய இருக்குது அதனால நான் இந்த பொருள் வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னா கூட பரவாயில்ல, வாங்கி கொடுங்க. ஆனால் நாளைய தினம் நீங்கள் வாங்கி கொடுக்கக்கூடிய பொருட்களில் உங்களுக்கு ஏகப்பட்ட நன்மைகள் நடக்கும். சரிங்க, இப்போ பார்த்தீங்கன்னா என்னென்ன பொருட்கள் வாங்கி கொடுக்கணுன்றத வரிசையாக நம்ம பார்த்துடலாம். முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா பால். பால் வாங்கி கொடுக்கும்போது நம்மளுக்கு இருக்கக்கூடிய நோய்கள் தீரும், நீண்ட ஆயுள் கிடைக்கும். அதனால பால் வாங்கி கொடுங்க. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா தயிர், பலவிதமான நன்மைகள் நடக்கும் தயிர் வாங்கி கொடுக்கறதுனால. அதற்கப்புறம் தேன், தேன் வாங்கி கொடுக்கறதுனால இனிய சரீரம் நம்மளுக்கு கிடைக்கும். நல்ல இளமையான ஒரு நல்ல உடல்வாகு, அழகு பதுமைகள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி முகத்தை வசீகரிக்கக்கூடிய உடல்வாகு நம்மளுக்கு கிடைக்கும். பழங்கள் வாங்கி கொடுப்பதன் மூலமாக நம்மளுக்கு விளைச்சல் பெருகும். இப்போ நிறைய விவசாயிகள்லாம் இருக்கிறாங்க அப்படின்னா பழங்கள் அபிஷேகத்திற்கு நீங்கள் வாங்கி கொடுங்க, விளைச்சல் பெருகும். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா பஞ்சாமிர்தம். பஞ்சாமிர்தம் வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா செல்வம் பெருகும். நெய் வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா முக்தி பேரு கிடைக்கும். இளநீர் நல்ல மக்கள் பேரு கிடைக்கும். சர்க்கரை எதிர்ப்புகள் மறையும். நம்மளுக்கு எதிரிகள்லாம் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க எல்லாருமே இருந்த இடம் தெரியாம போயிடுவாங்க. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா எண்ணெய், நீங்க விளக்கிற்கு எண்ணெய் வாங்கி கொடுக்கலாம், இல்லை அங்க வேற ஏதாவது இதுக்கு கூட நீங்க வாங்கி கொடுக்கலாம். இதன் மாதிரி சிவன் கோவிலுக்கு எண்ணெய் வாங்கி கொடுப்பதன் மூலமாக நம்மளுக்கு சுகபோக வாழ்வு ஏற்படும். நல்ல இவனுக்கு என்னையா சுகபோக வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி நம்மளுக்கு சுகபோக வாழ்க்கை ஏற்படும். சந்தனம் சிறப்பான நம்மளுக்கு வந்து சக்திகள் கிடைக்கும். சந்தனம் வாங்கி கொடுப்பதன் மூலமாக நம்ம கோயிலுக்கு வரைய போயிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு பாசிட்டிவ் வந்து நம்மளுக்கு கிரியேட் ஆகும். ஆனால் கோயிலை விட்டு வீட்டிற்கு வரும்போது நம்ம ஏதோ ஒன்று நம்ம கூட வந்துருச்சு அப்படின்ற ஒரு உணர்வு வரும். அது மாதிரியெல்லாம் இருக்குது அப்படின்னா சிறப்பான சக்திகள் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி மலர்கள் வாங்கி கொடுத்தால் தெய்வ சக்திகள் அனைத்தும் நம்மளுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். திருநீர் வாங்கி கொடுப்பதன் மூலமாக கடன்கள் தீரும். வில்வ இலைகள் வாங்கி கொடுக்குறீங்க அப்படின்னா சகல ஐஸ்வர்யங்களும் நம்மளுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி நம்ம இப்போ நான் சொல்லியிருக்கக்கூடிய பொருட்களில் உங்களுக்கு உங்கள் வாழ்க்கைக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத பார்த்து நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரியான பொருட்களை நாளைய தினத்தில் சிவன் கோவிலுக்கு வாங்கி கொடுங்க. நாளைய தினம் செய்வது ரொம்ப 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 சிறப்பு வாய்ந்தது. நம்மளுக்கு மாத சிவராத்திரியும் பிரதோஷமும் இணைந்து வருது. அதுவும் செவ்வாய்க்கிழமையும் நம்மளுக்கு வரக்கூடிய காரணத்தினால நம்மளுக்கு விசேஷமான பிரதோஷமாக நம்ம பார்க்கப்படுகிறது. அதனால நந்திக்கும் சிவபெருமானுக்கும் நான் சொல்லக்கூடிய இந்த பொருட்களை நீங்க அபிஷேகத்திற்கு வாங்கி கொடுங்க. ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இதுல வந்து உங்களுக்கு எலும்பிச்ச சாதம் உங்களால செய்ய முடியும், பிரசாதம் செஞ்சு நீங்க கொடுக்குறீங்க அப்படின்னா நாளைய தினம் இந்த எலும்பிச்ச சாதம் செஞ்சு அங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு நீங்க கொடுங்க. கண்டிப்பா உங்க குடும்ப பிரச்சனை அது எவ்வளவு பெருசா இருந்தாலும் சரி, அது இருக்கிற இடம் தெரியாம போயிரும். அதனால நாளைய தினம் முடிந்த வரைக்கும் நீ அபிஷேகத்திற்கு இந்த பொருட்களை எல்லாம் உங்களால என்ன முடியுமோ, எல்லா பொருட்களும் வாங்கி கொடுக்க முடியாது. வாங்கி கொடுக்க முடிந்தால் கண்டிப்பா வாங்கி கொடுங்க. இல்லைன்னா நம்ம வாழ்க்கையில ஒரு முறையாவது இந்த பிரதோஷத்திற்கான முழு அங்க இருக்கக்கூடிய குருக்கள்கிட்ட கேட்டு அதனுடைய முழு பொருட்களையும் நம்ம வாங்கி கொடுக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க உங்களால் அவ்வளவு முழுசும் என்னால் ஏற்றுக்க முடியாதுங்க, அவங்க 2000 ஆகும்னு சொல்கிறாங்க, என்னால் 2000 செலவு பண்ணி நான் பண்ண முடியாது அப்படிங்கிறவங்க இப்போ நான் சொல்லியிருக்கக்கூடிய பொருட்களில் உங்களால் என்ன முடியுமோ, எதை வாங்கி கொடுக்க முடியுமோ, என்ன பொருட்களாக இருந்தாலும் சரி நீங்கள் வாங்கி கொடுங்க. மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க சிவபெருமான, எனக்கு இருக்கிற கஷ்டங்கள் அனைத்தும் தீரணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிட்டு அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த எலும்பிச்சை சாதம் செஞ்சு அங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு அதை கொடுங்க. உங்கள் குடும்பம் வெளியில சொல்ல முடியாத அளவுக்கு நீங்கள் பிரச்சனையில் இருந்தாலும் சரி, இல்லை எனக்கு குறிப்பாக கடன் பிரச்சனை ரொம்ப அதிகமாக இருக்குது, இந்த கடன் பிரச்சனை தீர்ந்தாலே போதும், நான் பெரிய நிம்மதியாக ரிலீஃப் ஆகிடுவேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா திருநீர் வாங்கி கொடுங்க. நாளைய தினம் திருநீர் அபிஷேகம். சிவபெருமான் பார்த்தீங்கன்னா திருநீர் பிரியர்னு கூட நீங்கள் சொல்லிக்கலாம். அந்த அளவுக்கு அவருக்கு திருநீர் அப்படிங்கிறது ரொம்ப பிடிக்கும். அதனால் திருநீர் வாங்கி கொடுப்பதன் மூலமாக நம்மளுடைய கடன் பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்து போய்விடும். ஒரு அரை கிலோ பாக்கெட் வாங்கினா கூட 30 ரூபாய் டு 50 ரூபாய் அந்த மாதிரி இதுதான் வரும். அதனால் நீங்கள் உங்களுக்கு என்ன முடியுமோ அதை உங்கள் வசதிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வாங்கி கொடுத்துக்கோங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க ஒரு மாத பிரதோஷம், இப்போ மாதத்தில் வந்து தேய்பிறை பிரதோஷம், வளர்பிறை பிரதோஷம் ரெண்டு வரும். இதில் உங்களுக்கு எப்போ உங்கள் கையால் முடியுமோ அப்போ இந்த அபிஷேகத்தை வாங்கி தேவையான பொருட்களை எல்லாம் வாங்கி கொடுக்கறது உங்கள் குடும்பத்திற்கே நல்லது. உங்களுடைய பரம்பரைகளுக்கும் உங்களுடைய வம்சாவளிகளுக்குமே அது பல விதமான நன்மைகளை அளிக்கும். எப்பவுமே பிரதோஷத்தன்று நம்ம சிவபெருமானை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நீண்ட ஆயுள் கிடைக்கும், முக்தி கிடைக்கும், அடுத்த பிறவிகள் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு சிவபெருமான உங்களால் முடிஞ்ச பொருட்களை நாளைக்கு அபிஷேகத்திற்கு நீங்கள் வாங்கி கொடுங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.